வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெலா பெனடிக்ட். அழகிரி கருணாநிதி திடீர் சந்திப்பு, பாமகவுக்கு தடை, சிறுவன் மீது துப்பாக்கி சூடு உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
மு.க. அழகிரியை கண்டித்து நேற்று கருணாநிதி அறிக்கை வெளியிட்டதை அடுத்து கருணாநிதியை அவரது வீட்டில் சந்தித்தார் மு.க. அழகிரி. பொங்கலுக்கு தமிழகத்தில் 13028 சிறப்பு பேருந்துகளை இயக்க ஜெயலலிதா உத்தரவு. பல்வேறு விபத்துகளில் உயிரிழந்த மீனவர்களின் குடும்பங்களுக்கு நிதி உதவி வழங்க ஜெயலலிதா உத்தரவு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தடை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி வழக்கு தொடர்ந்துள்ளது. பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்திய முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு தொடரப்படும் ராமதாஸ் தகவல். பட்டு தொழில் பட்டு போகாமல் பாதுகாத்திட ஜனநாயக சக்திகள் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் வைகோ வலியுறுத்தல். தமிழகம் முழுவதும் 108ஆம் எண் ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் 24 மணி நேரம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர். திருப்பூரில் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த யானை தந்தங்கள் பறிமுதல், 12 பேர் கைது. கிராமங்களில் குடிநீர் பணிகளை நிறைவேற்ற அதிகாரிகள் முனைப்புடன் செயல்பட வேண்டும், அமைச்சர் KP Munuswamy தகவல். நீலாங்கரை காவல் நிலையத்தில் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட சிறுவனின் கழுத்தில் துப்பாக்கி குண்டு பாய்ந்தது.
தொடர்ந்து வரும் செய்திகளில் ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்தில் தாக்குதல், AK கங்குலிக்கு முன்னாள் சபாநாயகர் ஆதரவு, India வில் புகைப்பவர்கள் 11 கோடி பேர் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
ஆம் ஆத்மி அலுவலகத்தில் தாக்குதல் நடந்த போதும் தன் பாதுகாப்பை மறுத்தார் கெஜ்ரிவால். பந்த்ரா டேராடூன் விரைவு ரயிலில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 9 பேர் பலி. பேராசிரியர் நீக்கப்பட்டதை கண்டித்து மும்பையில் மாணவர்கள் நடத்திய போராட்டத்தில் ஆம் ஆத்மி கட்சியினர் பங்கேற்றனர். வாழ்நாளில் என் மனைவியை கூட வற்புறுத்தியதில்லை, பாலியல் குற்றச்சாட்டை மறுத்தார் AK Ganguly. நீதிபதி கங்குலி மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் முறையற்றது, முன்னாள் சபாநாயகர் சோம்நாத் சாட்டர்ஜி தகவல். கோவாவில் ஏற்பட்ட கட்டிட விபத்தில் பலி எண்ணிக்கை 19ஆக உயர்வு, மீட்பு பணிகள் தீவிரம். முசாஃபர் நகர் கலவரத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அம்மாநில மந்திரிகள் குழு 5 நாடுகளுக்கு ஆய்வு பயணம் மேற்கொண்டுள்ளனர். நடன அமைப்பாளர் மல்லிகா சரபாய் ஆம் ஆத்மியில் இணைவதாக அறிவித்துள்ளார். வங்கதேசத்தில் கலவரம் மூண்டுள்ளதால் இந்திய வங்கதேச எல்லையில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. India வில் புகைப்பிடிப்பவர்களின் எண்ணிக்கை 11 கோடியாக உயர்ந்துள்ளது, அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள் தகவல்.
தொடர்ந்து வரும் செய்திகளில் ஃபோர்ப்ஸ் பட்டியலில் 23 இந்திய வம்சாவளியினர், செவ்வாய் கிரகத்தை மிஞ்சியது அமெரிக்க குளிர், லண்டனில் குளிர்கால ஒலிம்பிக்ஸுக்கு தீவிரவாத அச்சுறுத்தல் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
ஃபோர்ப்ஸ் வெளியிட்ட உலகின் சிறந்த இளம் தொழில் முனைவோர் பட்டியலில் உலகம் முழுவதிலும் உள்ள 23 இந்திய வம்சாவளியினர் இடம்பெற்றுள்ளனர். அமெரிக்காவின் பல பகுதிகளில் கடும் குளிர். சில பகுதிகளில் செவ்வாய் கிரகத்தை விட அதிகமாக குளிர் நிலவுகிறது. தாய்லாந்தில் அடுத்த வாரம் நடைபெற இருக்கும் முழு அடைப்புக்கு 15,000 காவல் மற்றும் இராணுவ அதிகாரிகள் பாதுகாப்பிற்காக நியமனம். ஜப்பானில் பாலியல் குற்றத்தில் தப்பி ஓடிய இளைஞனை பிடிக்க 1000 காவல் அதிகாரிகள் ஈடுபட்டனர். ஜப்பானில் கெட்டுப்போன உணவை உட்கொண்ட 1000 பேரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. கொலை குற்றம் சாட்டப்பட்ட எகிப்து முன்னாள் அதிபர் மோர்சி நீதிமன்றத்தில் ஆஜர். துருக்கியில் ஊழலில் ஈடுபட்ட 350 காவல் அதிகாரிகள் பதவியில் இருந்து நீக்கம். ரஷ்யாவில் நடைபெற இருக்கும் குளிர்கால ஒலிம்பிக்ஸ் போட்டிக்கு தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கலாம் என புலனாய்வு துறை தகவல். லண்டனில் வெடிகுண்டுகள் மற்றும் துப்பாக்கிகளை வைத்திருந்த நபர் கைது. இங்கிலாந்தில் ராணுவ ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதில் 4 பேர் பலி.
இனிவரும் சினிமா செய்திகளில் விஜய் அஜித் ரசிகர்கள் மோதல், தூம் 3 சாதனை, சிக்ஸ் பேக்கில் அரவிந்த் சுவாமி உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
தமிழ் தெலுங்கில் ஒரே நாளில் வெளியிட திட்டமிட்டிருந்த வீரம் படத்திற்கு தெலுங்கில் அதிக தியேட்டர்கள் கிடைக்காததால் ரிலீஸை 2 வாரம் தள்ளி வைத்துள்ளனர். பொங்கலுக்கு வெளியாகும் விஜய் அஜித் படங்களால் அவர்களது ரசிகர்களிடையே மோதலை தவிர்க்க இரு தரப்பு ரசிகர்களும் ஒரே பாணியில் போஸ்டர்களை வடிவமைத்துள்ளனர். காதல் தோல்வி டாஸ்மாக் பாடல்களை எழுத சொல்கிறார்கள், கானாபாலா வருத்தம். 100 நாட்கள் ஓடிய ராஜா ராணி திரைப்படத்திற்கு தடை விதிக்க ஈரோட்டை சேர்ந்தவர் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்திய சினிமாவில் 500 கோடிகளை 19 நாட்களில் வசூலித்து தூம் 3 சாதனை. தமிழில் கடல் படத்தை தொடர்ந்து அரவிந்த் சுவாமி நடிக்கும் படத்தில் சிக்ஸ் பேக்கில் தோன்றுகிறார். தமிழில் சில படங்களில் அப்பா வேடங்களில் நடித்த சத்யராஜ் கலவரம் என்ற படத்தில் மீண்டும் ஹீரோவாக நடித்துள்ளார். புலிவால் படத்தில் பிரசன்னாவுடன் நடிக்கும் ஓவியா அப்படத்தில் கவர்ச்சியாக நடிக்க உள்ளார். இந்தி நடிகை பிபாஷா பாசு தனது 35வது பிறந்த நாளை காதலர் ஹர்மன் பவேஜாவுடன் கொண்டாடினார். வழக்கு ஒன்றில் நீண்ட காலம் ஆஜராகாததால் த்ரிஷாவின் அம்மாவுக்கு வாரண்ட் அனுப்ப நீதிமன்றம் உத்தரவு.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து ரெட் பிக்ஸ் சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.